வணக்கம் நண்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நண்பர்களே, எப்பொழுதும் போல் அன்பர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சுக்கிர பகவானை பற்றி. போன பதிவில் செவ்வாய் பகவானை பற்றி பார்த்திருந்தோம். அதாவது கடந்த பதிவுகளில் பெண்களுக்கு கணவனும் சகோதரனும் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தோஷத்தையும் யோகத்தையும் எப்படி தருகிறார் என்று பெண்களுக்கு சொன்னீர்கள். ஆண்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம் எது, தோஷத்தை தரக்கூடியது எது என்று கூறுங்கள் ஐயா என நம் அன்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இன்றைய பதிவு சுக்கிர பகவானை பற்றி. பெண்களுக்கு கணவனாக இருக்கக்கூடிய காரகர் செவ்வாய், சகோதரனாக இருக்கக்கூடியவரும் அவரே. அதே போல்தான் ஆண்களுக்கு மனைவியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான், முதல் மகளாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான், அண்ணி, அத்தை, இப்படி சுக்கிர பகவானுக்கு பலவித தன்மைகள் உண்டு. இந்த சுக்கிர பகவான் சரியான விதத்தில் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருந்தால், பலம் வாய்ந்திருந்தால் நீங்கள் யோகக்காரர்கள்தான். சரியில்லாத இடத்தில் அமர்ந்துவிட்டால் அல்லது பலம் இழந்துவிட்டால் உங்களுக்கு அது தோஷம்தான். எப்படி என்று கேட்டீர்களே ஆனால், குரு பகவான் பணத்தை கொட்டி கொடுப்பார். பொருளாதாரத்துக்கு உகந்தவர் குரு என்பார்கள். குரு பார்க்கின் கோடி நன்மை என்பதுக்கிணங்க குரு தனக்காரகர் என்பார்கள். இந்த தனத்தை ஒருவருக்கு கொட்டி கொடுத்து விட்டால், கொட்டி குவித்து வைத்து விட்டால் அவர்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் வந்துவிடுமா? எண்ணி பாருங்கள். அந்த பணம் இருந்து விட்டால் அவர்களுக்கு மகிழ்ச்சி வராது. அதை எப்படி செலவு செய்ய வேண்டும், எப்படி அதை அனுபவிக்க வேண்டும், எப்படி அதை வைத்து மகிழ்ச்சியை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பது கொடுக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான்.
அப்போ எவர் சிறந்தவர் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். குரு என்னதான் கொடுத்தாலும் அதை அனுபவிக்க பாக்கியம் உள்ளவர் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் கெட்டுவிட்டால் நீங்கள் என்ன போகத்தை அனுபவிப்பீர்கள், என்ன மகிழ்ச்சியை சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள் என்பது உங்களுக்கு கேள்விக்குறிதான். எனவே சுக்கிர பகவான் உங்களது ஜாதகத்தில் பலமாக இருந்துவிட்டால் கோடீஸ்வரன், பில்லினியர், மில்லினியர் என்பது காட்டிலும் எவர் ஒருவர் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் நிம்மதியாகவும் வாழ்க்கையை கழிக்கிறாரோ அவரே உண்மையான கோடீஸ்வரர், மில்லினியர், பில்லியனர் ஆவார். என்னை பொறுத்த மட்டிலும் அவரவர்களுக்கு எப்படியோ தெரியாது. அந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். அது மட்டுமல்ல, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் நிம்மதி அளிப்பது எங்கு என்று கேட்டீர்கள் என்றால் குடும்பம். அந்த குடும்பத்திற்கு தலைவியாக இருக்கக்கூடியவர் மனைவி. அந்த மனைவிக்கு காரகரே சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் மனைவிக்கு காரகராக இருந்து அவர் நல்ல விதத்தில் அமைந்துவிட்டால் லட்சுமியே மனைவியாக அமைந்ததற்கு பொருளாக எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள். சுக்கிர பகவானின் தன்மை அந்த அளவுக்கு அளப்பரியது. அதேபோல்தான் உங்கள் குடும்பத்தில் முதல் வாரிசாக மகள் பிறந்தால் மகாலட்சுமியே பிறந்து விட்டதாக எண்ணிக்கொள்ளுங்கள். சுக்கிரனின் ஆதிக்கம் அவள். எவரவர் குடும்பத்தில் முதல் வாரிசாக பெண் குழந்தை பிறந்துள்ளதோ அவர்கள் மகாலட்சுமி என்றெடுத்த பாக்கியசாலிகள் நினைத்து கொள்ளுங்கள். அவர்கள் மனம் கோணாமல் அவர்களிடம் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்கள். அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். அவர்களை கஷ்டப்படுத்தாமல் பார்த்து கொண்டீர்களேயானால் நீங்கள் செல்வந்தர் தான். மன மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் சந்தோஷமாகவும் உங்களை உங்கள் மகள் பாதுகாத்துக் கொள்வார், வைத்துக் கொள்வார். தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் சுக்கிரனின் தன்மைகள் இவ்வளவு அளப்பரியது. சுக்கிரன் இவர்களுக்கெல்லாம் காரகர். சுக்கிரன் ஒருவர் ஜாதகத்தில் சரியாக அமைந்துவிட்டால் நல்ல மனைவி, நல்ல மகள், நல்ல அத்தை. இந்த நல்ல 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 என்று சொல்வது என்ன என்றால் தப்பாக எடுத்துக்கொள்ளாதீர்கள்.
அன்பாகவும் அனுசரணையாகவும் உதவி புரியவராகவும் கஷ்ட நஷ்டத்தில் தோள் கொடுப்பவர்களாகவும் ஊக்குவிப்பவர்களாகவும் ஆலோசனை சொல்பவர்களாகவும் தன்னை கைப்பிடித்து நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அந்த நல்ல என்று சொன்னதற்குண்டான அர்த்தம், சுக்கிர பகவான் நல்ல பலம் வாய்ந்து நல்ல ஸ்தானத்தில் அமர்ந்து நல்ல ஆதிபத்தியமும் பெற்றிருந்தால் இவைகள் அனைத்தையும் சிறப்பாக தருவார். நல்ல மகள், நல்ல மனைவி, நல்ல அத்தை, இன்னும் சொல்ல வேண்டுமானால் நல்ல மருமகள், இவைகளுக்கெல்லாம் காரகர் சுக்கிர பகவான் தான். ஆபரணங்களில் வெள்ளி ஆபரணம், வைரத்துக்கு உரியவரும் இவர்தான். ஆடைகளில் வெண்மைக்கு உரியவரும் இவர்தான். பளிச்சென்று ஆடை உடுத்தி கொண்டு போகிறார் என்றால் அரசியல்வாதிகள் எல்லாம் பார்ப்போம், பளிச்சென்று வெண்மை நிறத்தில் ஆடை அணிவார்கள். சுக்கிரனின் அனுகிரகம் தான். சுக்கிரன் அவர்களுக்கு நன்னாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அது மட்டுமல்ல, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். சுக்கிரனின் தன்மை அவ்வளோ பெரிய அளப்பரிய யோகத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் போகத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். இப்பொழுது சந்தோஷமாக எப்படி இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டீர்களோ அதே போல் சரியில்லாத ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அமைந்து விட்டால் இதையெல்லாம் தலைகீழாக புரட்டி போட்டு விடுவார். வறுமை, ஒழுங்கான முறையில் கௌரவம், அந்தஸ்து இருக்காது. சுக்கிர பகவான் கெட்டுவிட்டால் கௌரவமும் அந்தஸ்தும் இருக்காது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதன் எது இருக்கிறதோ இல்லையோ கௌரவத்திற்கும் அந்தஸ்துக்கும் ஆசைப்படுகிறான். அப்படி ஆசைப்படுபவர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் அதன் மேல் ஆசைப்படுவது அர்த்தமற்றது. அவர் சரியான ஸ்தானத்தில் அமராமல் பலம் இழந்து விட்டால் சுக்கிரனின் போகங்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் அத்துணையும் அடிபட்டுவிடும், கிடைக்காது. சுகபோகங்கள் அனுபவிப்பதற்கு நாம் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் என்று நினைத்து கொள்ள வேண்டும். இன்னும் சுக்கிர பகவான் ராகுவோடு இணைந்து விட்டால் இன்னும் அளப்பரிய போகத்தை தருவார், கூடவே பிரச்சனைகளையும் தருவார். அது சொல்லிக்கொண்டு போகலாம். மொத்தத்தில் ராகு சுக்கிரனோடு இணைந்து விட்டால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு கட்டாயம் உண்டு. குரு பார்வை இருந்தால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம்.
இப்போ சுக்கிரன் ராகு இணைந்தால் இப்பொழுதுதான் போகமான வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள், செல்வம் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னீர்கள் ஐயா, இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டீர்கள். ஆனால் அசுப கிரகமான ராகு தன்னுடைய வேலையை சரியாக செய்வார். ராகு எந்த கிரகத்தோடு இணைந்தாலும் எந்த பாவகத்தில் அமர்ந்தாலும் அதனுடைய தன்மையை அப்சர்வ் பண்ணிக்கொள்வார், அதாவது ஏற்றுக்கொள்வார். அந்த தலைமையை, அந்த பண்பை வாங்கிக் கொள்வார். சுக்கிரனோடு இணைந்து விட்டால் சுக்கிரனின் தன்மை அனைத்தும் ராகு வாங்கிக் கொள்வார். சிம்ம ராசியில் அமர்ந்து விட்டால் சூரியனுடைய தன்மைகள் அனைத்தும், அந்த ராசியினுடைய தன்மைகள் அத்தனையும் ராகு பகவானே உள்வாங்கிக் கொண்டு அதனுடைய தன்மையில் வேலை செய்வார். ராகு பகவானுடைய செயல்பாடு அப்படி. அதை இன்னொரு நாள் பார்க்கலாம், ராகு பகவானினுடைய வேலைப்பாடுகளை. இப்படி சுக்கிரனோடு ராகு இணைந்து விட்டால் போதுமான செல்வத்தையும் ஏகபோகத்தையும் தந்தாலும் குடும்பத்தில் மனைவிகள் மற்றும் உறவுகளோடு பிரச்சனைகள், சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். இதில் விதிவிலக்காக இருக்கிறார்கள் என்றால் குருவின் பார்வை அல்லது குருவின் தொடர்புகள் இருக்கும், அல்லது சுக்கிரனும் ராகும் நல்ல ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பார்கள். இப்படியெல்லாம் அதற்கு விதிவிலக்கு உள்ளது. இப்படி யோகத்தையும் அதேபோல் தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானின் அருளை நீங்கள் பெற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டீர்களானால், மகாலட்சுமி மந்திரத்தை தினமும் உச்சரியுங்கள். உங்கள் வீட்டில் முதல் குழந்தை பெண் குழந்தை என்றால் அவர்களை நீங்கள் அனுதினமும் அந்த மகாலட்சுமி பாவிப்பது போல் பாவியுங்கள். நல்லதே நடக்கும் உங்களுக்கு. மொச்சுக்கொட்டை தானம் செய்யுங்கள். மொச்சுக்கொட்டையில் இரண்டு வகை உள்ளது, கருப்பு வெண்ணிறம் என்று. கருப்பு நிற மொச்சக்கொட்டையை நீங்கள் தானம் செய்ய வேண்டும், வெண்ணிற மொச்சக்கொட்டை அல்ல. இவைகளெல்லாம் செய்தால் சுக்கிரனுடைய அனுகிரகமும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆடைகள், ஆபரணங்கள், ஏகபோகங்கள் உங்கள் வாழ்வில் மலரும். சுக்கிர பகவான் அதுக்கு அருள் புரிவார். எனவே சுக்கிர பகவானின் அருளை பெற வேண்டி இதை நீங்கள் செய்து பயனடையுங்கள். அன்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்தில் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஞாயிறு புதன் 2 நாளும் பதிவுகள் வெளிவரும். பார்த்து பயன்பெறுங்கள். நீங்களும் சிறந்த ஜோதிடர்தான் என்று இந்த உலகுக்கு காட்டுங்கள் என கூறி மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.